டங்ஸ்டன் போராட்டத்தில் ஐயா அவ்வளோ பேர் ஈடுபட்டாங்க, ஆயிரக்கணக்கான பேர் ஈடுபட்டாங்க. ஈடுபட்டோன்னே மத்திய அரசாங்கமே அதை வந்து வா டங்ஸ்டன் இதை வந்து நிறுத்திட்டாங்க. அதை நிறுத்திட்டாங்கன்னு கடிதம் வந்தோடனே stalin வந்து பெருமையாக நான் வந்து டங்ஸ்டன் இதில் இப்போ நடைமுறைப்படுத்தினா நான் பதவியிலே இருக்க மாட்டேன். என்ன ஏமாற்று வேலை. சன் டிவியில் பணிந்தது மத்திய அரசு, ஊரை ஏமாற்று இந்த சன் டிவி எல்லாம். இந்த பொழப்பு பிழைக்கிறதுக்கு வேறு பொழப்பு போய் பிழைங்க. எல்லாம் பார்க்குறவன் எல்லா கட்சிக்காரனும் பார்க்குறான், எல்லா கட்சி வீட்லேயும் பார்க்குறாங்க. வெக்கம் இல்லாமல் ஒரு கட்சிக்கு போயிட்டு சப்போர்ட் பண்ணுறீங்களே, அவன் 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 பார்க்குறதுல சம்பாதிக்கிற காசை வச்சுக்கிட்டு கோடீஸ்வரனாக இருந்துக்கிட்டு அவனுக்கே தப்பான செய்திகளை சொல்லிக்கிட்டு எத்தனை நாள் தள்ளிக்கிட்டு இருக்கீங்க? முடிவு வரும், உங்களுக்கெல்லாம் மோசமான முடிவு காத்திருக்கிறது. இறைவன் கொடுப்பான். ஒரு ஜூ ஜேர்னலிசம்ங்கிறது என்ன? ஒரு ஜேர்னலிசத்தோடைய இதை நீங்கள் கடைப்பிடிக்க வேணாமா? மனசாட்சியை இப்படியா அந்த காலத்திலேருந்து திமுக திமுகன்னு வச்சுக்கிட்டு எல்லா கட்சிக்காரன் கொடுக்குற காசில் சாப்பிட்டுக்கிட்டு காசில் வந்துக்கிட்டு சி இதை டிவியை நட சேனலை நடத்திக்கிட்டு வெக்கம் இல்லாமல் இன்னொரு கட்சிக்கு மனசாட்சி விற்றுட்டு போய் பண்ணுறீங்களே. என்ன டங்ஸ்டனில் வந்து அதை மத்திய அரசு பண்ணியிருந்ததா? போராட்டம்லாம் வந்தோடனே நமக்கு என்ன தள்ளுபடி பண்ணுறாங்க. உடனே இவங்க உடனே இவர் நாங்கள் எங்களுடைய சாதனைன்னு சுற்றி தூக்கி பிடிப்பீங்களா? கேட்குறவன்லாம் இழிச்ச வயனா, அவனுக்கு ஒன்றும் தெரியாதா? உடனே stalin இதை எடுத்துகிட்டு சரி முடிஞ்சு போச்சு, டங்ஸ்டன் இது ரத்து செஞ்சாச்சு. இன்னும் அந்த புத்தி போகல பாருங்கள் ஸ்டாலினுக்கு. ஐயாயிரம் பேர் மேலே வழக்கு போட்டிருக்காரு போராட்டம் நடத்தினவங்க பேரில். அது என்ன போராட்டம் பண்ணவங்க எதை கேட்டாங்களோ அது நிறைவேற்றப்பட்டுருச்சுல்ல, அப்புறம் எதுக்கு வழக்கு? ஐயாயிரம் பேர் மேலே வழக்கு போட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? வன்மம் இருக்கிறது உங்களுக்கு, எதிர்த்து போராடியவர்கள் மீது கோபம் இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா பல கோடி நம்ம நம்ம வேதாந்தா குறிப்பிட்ட லஞ்சம் வாங்கியிருப்போமே, அந்த லஞ்சத்தை கெடுத்துட்டாங்களேன்னு சொல்லி அந்த ஐயாயிரம் பேர் பேர் மேலே மீதும் நீங்கள் பழி வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது தான் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எதுக்கு அவங்க மேலே வழக்கு போடணும்? உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கோடிக்கணக்கான பணம் போயிடுச்சு. ஸ்டெர்லைட்டில் வாங்கின மாதிரி இதுலேயும் பெருசாக வாங்கிடலான்னு நினச்சிங்க. அந்த கோபத்தில் தான் ஐயாயிரம் பேர் வந்து அவர் போட்டிருக்காரு. அந்த கிராமத்துக்கு வர போகிறார் இவர். விஜய் போகிறேன்னாரு, விஜய்க்கு முன்னாடி நம்ம போயிடணும், இல்லைன்னா விஜய் இதை பிரச்சனையாக போகிறோம் போகிறோம். அங்கே ஒரு பாராட்டு விழாவா? எதுக்கு பாராட்டு விழா? எதுக்கு பாராட்டு விழா? டங்ஸ்டனுக்கு வந்து ஏலம் நடக்கிறவரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் stalin, அதுக்காக நடத்தக்கூடிய பாராட்டு விழாவா? பாராட்டு விழாவை நீங்கள் ஏற்றுக்கலாமா? மனசாட்சியோடு இது பண்ண வேணாம், நம்ம தானடா வளர விட்டோம் அப்படின்னு தெரிய வேண்டாமா? அதனால் ஸ்டாலினுக்கு சொல்கிறேன். அதுவும் கரெக்டாக ஒரு இருபத்தி ஆறு stalin போகிறது அன்னைக்கு சுதந்திர இது குடியரசு தினம். இவங்களுக்கு தான் குடியரசு தினம் சுதந்திர தினம் பிடிக்காதில்ல. கவர்னர் தேனியில் இருந்து வச்சுருக்காரு, அதை எப்படியாச்சும் அப்போ போகக்கூடாது, ஏற்கனவே சொல்லி வச்சுட்டார், யாருமே போகாதீங்க, நீங்கள் போகலைன்னா நல்லது, அந்த இடம் வந்து சுத்தமாக இருக்கும்.
நல்ல ஆத்மாக்கள் போனால் தான் அது நல்லது, நல்ல ஒரு நாட்டோட இதுக்கு. கெட்ட ஆத்மாக்கள்லாம் போகாதீங்கப்பா, அதைத்தான் சொல்கிறேன். நீங்கள் போகாததான் நல்லது. ஒரு காஃபி மிச்சம் அவருக்கு, ஒரு டீ மிச்சம் கவர்னருக்கு. அதனால் போகாததுக்கு வந்து ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொல்கிறேன். அந்த இடத்தை தூய்மையாக்கி விட்டீர்கள். கவர்னர் மாளிகையை, தேநீர் விருந்தை, உங்கள் கூட்டணி கீட்டணி யாருமே வரலை, நல்லது. சுத்த ஆத்மா இல்லை, நீங்கள் எல்லாமே மோசமான ஆத்மா, போகாதது நல்லது தான். இதில் இவர் வைகோ, துரை வைகோ, நேற்று முளைத்த காளான்னு இவர் சொன்னார்ல நேற்று stalin உதய விஜயை பார்த்து, அது மாதிரி நேற்று முளைத்த காளான் துரை வைகோ, அவர் விஜய்க்கு இது விடுறாரு, அழைப்பு விடுறாரு, நீங்களும் போகாதீங்க நாளைக்கு எங்கே கவர்னர் தேநீர் விருந்து.
நாங்கள் இந்தியா கூட்டணி சார்ந்த இயக்கம் நாங்கள் எல்லாரும் புறக்கணிச்சிட்டோம். நாங்கள் அது சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய முடிவு, அந்த கட்சியுடைய முடிவு, அது நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிர்வினையாற்றும் மக்கள், அதாவது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு ஒருடைய ஒரு ஒரு நலனுக்கு எதிராக செயல்படும் ஒரு ஆளுநருடைய இதை புறக்கணிக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா வந்து அவர் கூட போய் அவர் தேநீர் வந்து கலந்துக்கிட்டாலும் அவர் கட்சிக்கு தான் கேடு. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு, நல்லா இருக்கட்டும்.
நீங்கள் போகாமல் இருக்கீங்கன்னா, உங்கள் அப்பாவும் துரை வைகோவும் போகாமல் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு எம்பி சீட்டு காலில் விழுந்து பிச்சை எடுத்து வாங்கியிருக்கீங்க. உங்கள் அப்பா ஒரு ராஜ்யசபா சீட்டு காலில் விழுந்து யார் வந்து சாதிக் பாட்சா சாவு சாவுக்கு காரணம்னு சொன்னாரோ அவர் காலிலேயே போய் விழுந்து இப்போ இதை வாங்கியிருக்கீங்க எம்பி பதவியை. உங்கள் அப்பா ராஜ்யசபா, உங்களுக்கு ராஜ்யசபா, அவருக்கு ராஜ்யசபா எம்பி, உங்களுக்கு லோக்சபா எம்பி கிடைச்சது. உங்க நீங்கள் விசுவாசத்தை காட்டிட்டும் போகாமல் இருப்பீங்க. விஜய் ஏன் போகாமல் இருக்கணும்? உங்களை மாதிரி காலில் போய் விழுகிறவங்கன்னு நினச்சிங்களா? திமுகவுக்கு எதிராகவே கட்சியை ஆரம்பித்து விட்டு எந்த வேதாந்தத்துக்கு எதிராக, எந்த சித்தாந்தத்துக்கு எதிராக நீங்கள் வெளியில் வந்தீர்களோ அதே சித்தாந்தம் கொண்டவர்களை போய் காலில் போய் விழுந்ததுன்னா இதை விட கேவலமான வேலை என்ன இருக்குது? அதனால் விஜய் வந்து அந்த தப்பை செய்ய சொல்லாதீர்கள். விஜய்க்கு சொல்கிறோம் ஒரு அறிவுரை, தயவு செய்து கவர்னரின் தேநீர் விருந்தில் கலந்து கொள்ளுங்கள். இவங்க எதுக்குறாங்கன்னா துணைவேந்தர் விஷயத்தில் இவங்க கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறதை அவர் தடுத்துக்கிட்டு இருக்கார். ஸ்டாலினை வேந்தராக விடமாட்டேங்கிறார். ஸோ கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறதை தடுக்கிற கோபத்தினால கவர்னர் மேலே இவங்க கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மசோதாக்களுக்கெல்லாம் கையெழுத்து போட மாட்டேங்கிறாருன்னு தான் கவர்னர் மேலே கோவப்பட்டுக்கிட்டு இவங்க இதுக்கு போக மாட்டேங்கிறாங்க தேநீர் விருந்துக்கு. உங்களுக்கு என்ன வந்தது விஜய்க்கு? கவர்னர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஒரு கட்சியின் தலைவர் என்ற முறையிலே நீங்களோ இல்லை உங்கள் கட்சியின் பிரதிநிதிகளோ போய் ஆகணும். நீங்கள் போகாமல் இருந்தால் நீங்களும் தேச விரோதிகளின் பட்டியலில் சேர்ந்து விடுவீர்கள்.